இந்த கருப்பு எல்லாமே வந்து நீங்கள் முளைக்கட்டி வச்சு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் முளைக்கட்டி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை தொடர்பான விஷயத்தையும் அது சரி பண்ணுது. அப்போ ஈஸியாக குழந்தை அங்கே உட்கார்றதுக்கான வாய்ப்பாகவும் அது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக வந்து டயத்தை ஃபாலோ பண்ணணும், பசிச்சு சாப்பிட்ணும், டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடக்கூடாது. வயிறு கேட்கும், வயிறு கேட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கணும், அது தேவையான அளவு கொடுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு நீங்கள் தொப்பையை பற்றி சொல்கிறீங்க, தொப்பை இருக்கிற அளவுக்கு சைட்லேயுமே வந்து தொங்குது. நிறைய பெண்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே தொங்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவும் அசிங்கமாக இருக்கு இல்லைங்களா?
டயர்.
இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா,
வணக்கம் மக்களே, நம்ம கூட இந்த காணொலியில மருத்துவர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களோட பதிவுகள்லாம் மக்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா இருக்கு சார். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்னா, எவ்வளவு சாப்பிட்டாலுமே சில பேருக்கு உடம்பு வந்து தேரவே தேராது. உடம்பு வந்து ஒல்லியாவே இருக்கும். என்ன ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் ஷேக்குன்னு வாங்க, அது இதுன்னு வாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஸோ வெயிட் கெயின் எதனால சார் ஆக மாட்டேங்குது?
வெயிட் கெயின் ஏன் ஆக மாட்டேங்குது அப்படின்னா, அவங்க வந்து இயற்கையாகவே பித்த உடம்புக்காரவங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது, வாத உடம்புக்காரவங்களுக்கு இயற்கையாகவே வெயிட் அதிகமாகும். அப்போ சளி உடம்புக்காரவங்களுக்கும் வெயிட்டாக இருப்பாங்க, ஆள் புது புதுன்னு இருப்பாங்க, சளி பிடிச்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்ல அப்படின்னா, பித்தத்தை குறைச்சிட்டாலே கண்டிப்பாக வெயிட் கூடிரும். அப்போ பித்தத்தை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறது நம்ம நிறைய அதில் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆயில் பாத் எடுக்கிறது, நல்லபடியாக தூங்கி எந்திரிக்கிறது ஒரு வெயிட்டை, அதாவது ஹீட்டை குறைக்கக்கூடிய விஷயம். பெட்டில் படுக்காமல் பாயில் படுத்து எந்திரிக்கிறதும் ஒரு நல்ல விஷயம் தாங்க.
இப்போ இந்த வெயிட் கெயின் ஆகிறதுக்கு வந்து சில டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
ஆமாங்க, வெயிட் கெயினுக்கு என்னென்னா, நம்ம ஊரில் பழமொழி சொல்கிறாங்க இல்லைங்களா, இளைச்சவனுக்கு எள்ளு கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடு அப்படின்னு. அப்போ எள்ளு முறைப்படி சாப்பிட்டுட்டு வந்தாலே வேற எதுவும், ஏன்னா இங்கே நிறைய நான் பார்க்குறேன் கடையில் ப்ரோட்டீன் பவுடர்னே விற்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ப்ரோட்டீன் பவுடர் வாங்கி போட்டு பாலில் கலந்து கலந்து சாப்பிட்டாங்கன்னா அது வெயிட் ஆகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது சத்தா இல்லை, வெயிட்டாக இருக்காங்க, பொது பொதுன்னு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பெரியவங்க சொன்னது தான், இளைச்சவனுக்கு எள்ளு கொடு. எள்ளை எப்படி எடுத்துக்கலாம், அதுக்கு பக்குவம் இருக்குது. எள்ளை வந்து நம்ம முறையாக எள்ளு உருண்டெல்லாம் பிடிச்சி கொடுத்தாங்க. எள்ளை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு காய வச்சு இடித்து அதில் நாட்டு சர்க்கரை போட்டு அதோடு சேர்த்து ஏலக்காய் பொடி போட்டு தினமும் காலையிலேயும் சாயந்தரம் ஒவ்வொரு உருண்டை எள்ளு உருண்டை சாப்பிட்டாலே வெயிட் கெயின் ஆயிரும். எள்ளை வந்து வெறும் எள்ளவே கருப்பு எள், நான் சொல்கிறது எல்லாமே கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு கிடையாது. இந்த கருப்பு எல்லாமே வந்து நீங்கள் முளை கட்டி வச்சு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் முளை கட்டி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் வெயிட் கெயின் நல்லாவே இருக்கும். இது வந்து கொழுப்பை அதிகப்படுத்தாத தரமான ஒரு உடம்பை வெயிட் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தரமான மருந்து.
நீங்க சொல்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொத பொதன்னு இல்லாம நல்ல ஒரு போஷாக்கா நல்லா பக்காவா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாங்க,
ஏன் சார் இது வந்து நம்ம எள்ளு உருண்டையா சாப்பிடாம வெறும் அந்த கருப்பு எள்ளு டெய்லி ஒரு ஸ்பூன் மென்னே கூட முழுங்கலாம் இல்லையா?
அப்படியே சாப்பிட்லாங்க. ஆனால் அப்படி சாப்பிட முடியாதுங்க. அதோடு சேர்த்து இந்த நாட்டு கருப்பட்டி போடுறோம் அல்லது நாட்டு சக்கரை போடுறோம், அது வந்து முழுக்க முழுக்க அது இரும்பு சத்து. அதோடு சேர்த்து இந்த ஏலக்காய் போடுறதுமே வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத இந்த சொல்கிறாங்க இல்லைங்களா வேதிப்பொருட்கள் இருக்குன்னு, அதை வந்து எடுக்கக்கூடிய தன்மை அதில் இருக்குது. அப்போ இந்த எள்ளில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு வேதிப்பொருளையும் அதை எடுத்துட்டு நமக்கு தரமான ஒரு சத்து மாவாக, சத்து பொருளாக அது வேலை செய்யுங்க.
இப்போ நீங்க இந்த எள்ளை பத்தி சொல்லும் போது ஒரு சின்ன சந்தேகம் சார். ஒரு ரீசெண்டா ஒரு இதுல பார்த்தேன், உடம்பு வந்து நல்லா ஃபிட்டா இருக்கணும், அட் the same time நல்லா ஆரோக்கியமாவும் இருக்கணும். இது வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, விந்தணுக்களா இருக்கட்டும் இல்ல யூட்ரஸா இருக்கட்டும், ஒருத்தவங்க வந்து நல்லா ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னா ஆலி விதை பிளாக்சீடுன்னு சொல்றாங்க, அது இந்த கருப்பு எள்ளு, இது ரெண்டுத்தையுமே வந்து சமச்சீரா டெய்லி ஒரு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுக்கிட்டே வரணும்ன்றாங்க. அப்படி என்ன சார் ஆகும் அந்த பிளாக்சீடும் சாப்பிட்டா?
அது வந்து உங்களுக்கு இந்த தேவையில்லாத கொழுப்புகளை நீக்கி ஒரு இந்த சதைகள்லாம் வந்து சுருங்கி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து டெவலப் பண்ணி ஆளை பார்க்க ஒரு பூசண மாதிரி வச்சுருக்கும். கருப்பு எள்ளு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல் ஃபிட்டாக வச்சுருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பொது பொது நாக்காது. அதே நேரத்தில் தேவையான ஒரு நோய் சக்தியாகவும் அது வேலை செய்யும் பொழுது ஆள் பார்க்க குண்டாக இருக்க மாட்டாங்க, ஆனால் ஃபிட்டாக இருப்பாங்க.
இந்த பிளாக் சீட்ல வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்கு அப்படின்றாங்க இல்லையா சார்? ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்குமே கூட ஒரு மிகப்பெரிய தீர்வா இருக்கும் அப்படின்றாங்க. பிளஸ் வெயிட் கெயின் கூட ஒரு ஹெல்த்தியான வெயிட்டை தான் கொடுக்கும்ன்றாங்க. எப்படி சார் சொல்றாங்க?
இல்லைங்க, அதில் உண்மைதான். அவங்க வந்து கண்டிப்பாக உடம்புல இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை தொடர்பான விஷயத்தையும் அது சரி பண்ணுது. அப்போ ஈஸியாக குழந்தை அங்கே உட்கார்றதுக்கான வாய்ப்பாகவும் அது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் அதில் இந்த ஒமேகா 3 அப்படிங்கிறது நம்முடைய கொழுப்பை அதிகப்படுத்தாமல் தேவையான இந்த மினுமினுப்பாக இருப்பாங்க. ஒரு பார்த்தாலே பூசி முழுகமாக இருக்குங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும், அப்படியாக அது கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெயிட் கெயின் பண்ணுறேன், வெயிட் கெயின் பண்ணுறேங்கிறது எல்லாமே கொழுப்பை கொண்டு வந்து உள்ளே கோர்த்து விட்டு அவங்கள தேவையில்லாமல் இருதயம், ரத்த நாளங்கள் சுருங்குறது, இந்த மாதிரி வினையில் போய் மாட்டி விட்டுறாங்க. அதனால தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆளி விதை, எள்ளு, இந்த மாதிரி சாதாரண ஒரு விஷயத்துலேயே கொண்டு போயிடறாங்க. என்ன கேட்டால் இதோட சேர்த்து பாதாம் பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பருப்பு எண்ணெயெல்லாம் போட்டுலாம் வறுக்கக்கூடாது, நெய்யெல்லாம் வறுக்கக்கூடாது. அப்படியே சாதாரண பாதாம் பருப்பை இதை போட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி போட்டு அவங்க காலையிலையும் சாயந்தரம் 2 வேளை சாப்பிட்டு வந்தாலே போதுமானது. இவங்களுக்கு தேவையான போசாக்கு நல்லாவே கிடைச்சிருங்க.
அதே மாதிரி பூசணி விதையும் சூரியகாந்தி விதையும் கூட எடுத்துக்கிட்டா நல்லதுன்றாங்களே சார், ஏன் சார்?
பூசணி விதை அப்படிங்கிறது உங்களுக்கு சூரியகாந்தி விதையும் பூசணி விதையும் கிட்டத்தட்ட ஒரே வேலையை செய்தாலும் கூட பூசணி விதை ஊழ சதையை குறைக்கும். ஆள் புது புதுன்னு இருந்தாங்கன்னா ஊழ சதையை குறைச்சி அவங்கள அப்படியே ஆள் உருக்கி அப்படியே ஸ்டிஃபாக நிற்க வைக்கும். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. சூரியகாந்தி விதை அதான் நம்ம கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயிலெலாம் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதனால சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துக்கு தேவையான ஆயில் கண்டென்ட்டை ஏற்றி அது வந்து உடம்புக்கு கெடுதல் இல்லாத ஆயில் கண்டென்ட்டை ஏற்றி ஒரு போசாக்க நிறைந்த ஒரு உணவாக தான் இது ரெண்டையுமே சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ வெயிட் கெயினுக்கு வந்து நீங்க இதெல்லாம் சொன்னீங்க இல்லையா, வெயிட் கெயினுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி குடிக்கலாமா சார்?
குடிக்கலாங்க. சத்துமாவு கஞ்சி கண்டிப்பாக எல்லாரும் குடிக்கும். சாப்பாடுகளை குறைச்சிட்டு கஞ்சிகளை நீங்கள் அதிகப்படுத்தும் பொழுது வெயிட் லாஸ் ஆகி அப்படிங்கிறத விட ஊழ சதை குறைஞ்சு அவங்க ஃபிட்டாவாங்க, பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் பாலிஷாக இருப்பாங்க.
அடுத்தது வெயிட் லாஸ் சார். எவ்வளோ நான் சாப்பாடை சுருக்குனாலும் பொத பொத பொதன்னு இருக்கேன், சும்மா 70 75ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆம்பளைங்க எல்லாம் செஞ்சுரி மாதிரி 95 100க்கு போயிடுறாங்க சார். எப்படி சார் வெயிட்டை குறைக்கிறது?
வெயிட்டு குறைக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் கரெக்டாக வந்து டயத்தை ஃபாலோ பண்ணணும். பசிச்சு சாப்பிட்ணும், டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடக்கூடாது. வயிறு கேட்கும், வயிறு கேட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கணும், அது தேவையான அளவு கொடுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாப்பிட்டு எந்திரிக்கும் பொழுது ஒரு அரை வயிறு காலியாக இருக்க மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரை வயிறு சோறு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா இருந்துச்சு அப்படின்னா தொண்டைக்குழி வரைக்கும் இப்போ ஃபுல் கட்டு கட்டுறோம். அந்த மாதிரி கட்டும் பொழுது அது திணறுது, என்ன வேலை செய்யுதுன்னு தெரியாமல் அப்படியே திணறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தேவையான சத்தம் மட்டும் எடுத்துகிட்டு மீதி ஃபுல்லாகவே ஒரு அதிகப்படியான ஒரு உணவாக அப்படியே கொண்டு போய் அங்கே போய் அங்கங்கே போய் ஸ்டோர் பண்ணி வெயிட்டில் கெயின் ஆக்கி விட்டுறது. அதனால் தேவைக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் விட்டுருந்தான். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, இடையில சாப்பிட்றோம், வேறு இடையில ஏதாவது போண்டா அது இதுன்னு போட்டு உள்ளே தள்ளும் பொழுது இப்போ இது எது செரிமான மண்டலத்தை வேலை செய்யும் அப்படின்னா, முதல்ல கொடுத்த உணவை தான் எடுத்துக்கும். அடுத்து நீங்கள் என்னத்தை கொடுத்தாலுமே அமிர்தத்தையே கொடுத்தாலும் அது எடுத்துக்காது, அது அதிகப்படியான உணவு லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்த்தி விட்ரும். அதனால தான் வெயிட் வந்து அதிகமாக காட்டுது. அப்போ வெயிட் எப்படி குறைக்கலாம் அப்படின்னா, கடினமான உணவுகளை தவிர்த்துட்டு கஞ்சிகள், பார்லி கஞ்சி, கொள்ளு, இதை வந்து பொடி செஞ்சு உள்ளே போட்டுக்கிட்டு நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 200 ml தண்ணியை ஊற்றி நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வந்தாலே ஒரே மாதத்தில் நீங்கள் வெயிட் லாஸ் ஆவீங்க.
சார் இப்போ வெயிட் லாஸ் பத்தி சொல்லும் போது ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த வெயிட் அத்தனையும் அந்த கொழுப்பெல்லாம் சேர்ந்து இடுப்பு பகுதியை சுத்தி ஒரு டயர் மாதிரி ஃபார்ம் ஆயிடும். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா தொப்பை வந்து அதிகமா விழுந்துரும். அது எப்படி சார் குறைக்கிறது?
இந்த தொப்பை குறைக்கிறதுக்கு அதான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணணுங்க. கீழே படுத்து நல்லபடியாக எக்ஸசைஸ் பண்ணு. இந்த மென்று சாப்பிட்ற உணவுகளை குறைச்சிட்டு ஈஸியாக லிக்விட் ஃபார்மில் எடுத்துக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். நிறைய பேருக்கு நீங்கள் தொப்பையை பற்றி சொல்கிறீங்க, தொப்பை இருக்கிற அளவுக்கு சைட்லேயுமே வந்து தொங்குது. நிறைய பெண்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே தொங்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவும் அசிங்கமாக இருக்குது இல்லைங்களா?
டயர்
இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, சாப்பிட்டு எது சாப்பிட்டாலும் சரி ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் சுருக்குனே சுடுதண்ணி குடிக்கிறது அதிகப்படியான ஃபேக்டை வந்து கரைச்சி வெளியேற்றிருங்க.
இல்ல சார், இப்போ எக்ஸசைஸ் பண்ண முடியல. இப்ப பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ஆம்பளைங்களாவது வந்து அப்பப்போ சைக்கிள் கேப்ல ஜிம்முக்கு போயிடுறாங்க. இப்ப பெண்களுக்கு வீட்டு வேலை, ஆபீஸ் வேலை, குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண நேரம் இல்லை, ஆனா நடக்க முடியும் அப்படின்னா தினமும் நடக்கலாம். இதை தாண்டி வேற என்ன சார் இந்த நாட்டு வைத்தியத்துல வந்து இந்த இடுப்பு பகுதியும் தொப்பை பகுதியும் குறையறதுக்கு ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, சதை அதிகப்படியான சதை தான். அது இடுப்பு பகுதியில் இருக்கலாம், சிலருக்கு கையிலே இந்த இடத்துல தொங்கும், இந்த இடத்துல தொங்கும், தொடைப்பகுதியில் தொங்கும், இந்த இடத்துல தொங்கும். இது எல்லாமே வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. என்ன சொல்லுது? அதிகப்படியான சதைப்பற்றுக நம்ம சொல்லுது. அப்போ அதிகப்படியான சதைப்பற்று இவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? நான் வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது அப்படிங்கிறத விட இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக காலையில் காலையிலையும் சாயந்தரமும் வெயிலில் வந்து வாக்கிங் போகணுங்க. கண்டிப்பாக வாக்கிங் போனாலே போதுமானது. வாக்கிங் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் செல்ஃபோனையும் ஹெட்ஃபோனையும் வீட்டில் வச்சுட்டு போயிருங்க. ஏன்னா பேசிக்கிட்டே ஊர்க்கதை பேசிக்கிட்டே போனால் உடம்புல என்ன மாதிரியா ரியாக்ட் நடக்குதுங்கிறது கவனிக்க மாட்டேங்கிறீங்க. கை வீசி நடக்கணும். கை வீசி நடக்கிறதே இல்லை, சும்மா அப்படியே ரொம்ப ஸ்டைலாக நடக்கிறாங்க. கேட் வாக் நடக்கிறதுக்காக வாக்கிங் போகிறது. அப்போ கை வீசி நடக்கணும். இந்த அதிகப்படியான கைகளுக்கும் காலுக்கும் வேலை சொல்லும்போது வேர்த்து ஊற்றணும். வீட்டுக்கு வந்தால் அப்படியே வேர்த்து ஊற்றணும். அப்படி செஞ்சாங்கன்னா ஒரே மாதத்தில் இந்த அதிகப்படியான அந்த சதைப்பற்று குறையும், கண்டிப்பாக குறையும்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.
நன்றிங்க.